Soundariya Jacqueline உங்களை வந்து பார்க்கக்குள்ள எங்களுக்கே என்னடா இது இப்படி அசிங்கமா பண்றாங்க அப்படின்னு இருக்குது. சௌந்தர்யா வந்து முதல் நாள் கிராண்ட் லாஞ்சில் சொல்லியிருப்பாங்க, அவங்க நிறைய முத முதல் நாளே நிறைய பிஆர் செட்டப் பண்ணி ராமாலாம் போட்டு தான் வந்தாங்க குரலை வச்சு. அதுல இன்னொரு விடயம் சொல்லியிருப்பாங்க, என்னுடைய அப்பாவுக்கு நான் வந்து பல இடங்களை தலை குனிய வச்சிருக்கேன், இந்த ஷோல தலை நிமிர வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மனுஷன் ஒரு நாள் தலை தான் குனிவார் நினைக்கிறேன் நீங்க பண்ற விடயங்களை பார்த்துட்டு. ஏன்னா நீங்க பண்ற விடயங்களை பார்த்துட்டு எந்த ஃபேமிலி கைதட்டி ரசிக்கும், அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு. இன்னொன்னு ஒரு பொய்க்கு ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது ஜாக்லினா தான் இருக்கும். இன்னைக்கு வந்து முத்துக்குமரன் செஞ்சு விட்டாரு, எக்ஸ்போஸ் ஆனார்கள் இந்த ஜாக்லினும் சௌந்தர்யாவுடையும் ஒரு கேவலமான முகம். ஒவ்வொரு நாள் தான் எக்ஸ்போஸ் ஆகுது. இன்னைக்கு ஓட்டம் எடுத்து உள்ளுக்குள்ள ஓடிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ப்ரோமோல பாத்தீங்கல்ல, அதாவது Raanav versus Soundariya and Jacqueline, அதுக்கப்புறம் Muthukumaran vs Rayan. அதுல வந்து தெளிவா வந்து ஒரு குறும்படமே வந்திருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் Raanav வந்து அழகா தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. இதுக்கு முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், Raanav மேல தப்பில்லை அப்படின்னு. அப்ப இந்த சௌந்தர்யா இந்த சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் ஜாக்லினோட Raanav வந்து பேசக்குள்ள அவன் என் கழுத்தை பிடிச்சான், என்ன எனக்கு மூச்சு விடாம இருக்கு அப்படி விடாம இருக்கு அப்படின்ற மாதிரி Raanav வந்து சொல்வாரு. அப்ப இந்த ஜாக்லின் நீ நீ வந்து ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்ச அப்படின்னு Raanav அழகா கேட்பாரு, கழுத்தை பிடிக்கிறதும் வயித்தை பிடிக்கிறதும் ஒன்னான்னு. அப்ப இந்த ஜாக்லின் வந்து சொல்லும் என்ன அப்படின்னா, ஏன் கழுத்தை பிடிச்சா மட்டும்தான் அது மூச்சு விட இல்லாம இருக்குமா, வயித்தை பிடிச்சா விட முடியாம இருக்குமா அப்படின்ற மாதிரி. யாருக்கு ஜெஃப்ரி வந்து ஒரு ஆண், ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, ராணவும் ஆணு, ஒரு ஆணோட வயிற்ற ஆண் பிடிச்சா மூச்சு விட இல்லாம. இது ஜாக்லின் சொன்னது. அப்ப ராணவுக்கு Raanav வந்து என்ன திரும்ப சொல்றாரு, இவங்க வந்து கொஞ்சம் ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப மூடு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. அப்ப உடனே வர்றான் சொர்ணாக்கா. இந்த ஜாக்லின் அப்ப பேசாம இருப்பாங்க, சொர்ணாக்கா வாரா. யாரு? நம்மளுடைய சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் அவுட் ஆனாங்கல்ல, ஜீரோன்னு தான் சொல்லணும் அவங்கள. அவங்க வந்து ஐயோ கடவுளே டிவி ஆஃப் பண்ணணும் போல இருந்துச்சு, இந்த ரவுடி பொம்பளை தோத்து போயிடும். அவாய்ட் பண்ண நான் பார்க்குறேன் அதை. சரியா, அதெல்லாம் டிவியில் வரவே கூடாது, குழந்தைகள் பார்த்து கெட்டு போயிடும். அது வந்து பேச தெரியாம கத்துது மூடு. இப்போ மக்களே, நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி, சௌந்தர்யா ஏதாவது ஒரு நல்லபடியாக பாயிண்டா பேசி பார்த்துருக்கீங்களா? ஆ ஆனால் கத்துறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அடுத்தவனை அசிங்கப்படுத்துறேன்னா முதல் ஆள். ஏன்னா அது மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு தெரியும், அது மட்டும்தான் வரும். அதை அதை பற்றி நம்ம பேசி நம்ம டைமை வீணாக்க வேணாம். அப்போ அது கத்த சண்டையாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் இந்த அன்ஷிதா அது தேவையில்லாமல் Raanav மேலே பழிய போடுது. ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. இப்போதான் ஜாக்லின் மாட்டு படுறா, முத்துக்குமரன் வாராரு. முத்துக்குமரன் வந்து எல்லாருக்கும் பொதுவாக சொல்றாரு, நீங்கள் உங்களுடைய பொடியை பாவிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களோட அறிவை பாவிச்சு செயற்படுங்க. நான் வந்து ராயனுக்கு அதைத்தான் சொன்னேன், அவன் வந்து மஞ்சரியை வந்து பிடிக்கக்குள்ள எப்பா விட்டுரு என்ன சொல்ல விட்டுட்டான்னு, அவ்வளோதான் முத்து சொன்னார். ஆனால் இந்த ராயனு ஆ இப்போ இந்த கோவா கேங்கில் இருக்க ராயனு வந்து முத்து நீ மஞ்சரி போனதுக்கு அப்புறம் தான் நீ விட்ட அப்படி சொல்லாத மாதிரி சண்டைக்கு வரான். அப்போ முத்து அழகா சொல்றாரு, ஏண்டா ஒரு ஆண் ஒரு ஆணை பிடிக்கிறதும் நீ ஒரு பொண்ணோட இதை வயித்தை பிடிக்கிறதும் ஒன்னா? Simple question. அப்ப அப்ப அந்த ஜாக்லினோட மூஞ்சியை கேமராமேன் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவான். அது அப்படியே இருக்கு. எனக்கு சத்தியமா ஏதாவது டிவி உடைக்கணும் போல இருந்துச்சு, இப்படி ஒரு பொய்யான ஒரு நபரா அப்படின்னு. அசிங்கம் ஜாக்லின், நீங்க பண்ற செயலு சத்தியமா கேவலமா இருக்குமா? ஆ அப்ப அவங்களுக்கு விளங்கிட்டு ஓ நம்ம மாட்டுப்பட போறோமேன்னு. அப்ப இந்த சௌந்தர்யா இப்படி பார்க்க அதுக்கு புரிஞ்சிருக்காது, அது அதுக்கு பிளேட்டா தான் புரிஞ்சிருக்கு. அப்ப முத்து திரும்ப சொல்றாரு. அப்ப இவன் வந்து புரியாத மாதிரி திரும்ப கத்தி கொண்டிருக்கான். அருண் அடுத்தவன். எல்லாருமே முத்துவை டார்கெட் பண்ண தான் பாக்குறானுங்க. முத்துவை ஸ்கோர் பண்ண விடக்கூடாது, முத்துவை ஜெயிக்க விடக்கூடாதுன்றதான் நான் ஒட்டுமொத்த கூட்டத்தோட இது. முத்து அழகா சொல்றாரு, நீ ஏன்னா இவன் வந்து மஞ்சரியை பிடிச்சிருந்த விதம் அப்படியே அமுக்குறான், வயித்தை பிடிச்சு அமுக்குறான், சரியா? அப்ப முத்து அதைத்தான் சொன்னாரு. இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, ராயனை முத்து பிடிச்சிருக்கக்குள்ள முத்து வந்து அப்ப அவ அதை கூட டீசெண்டாக தான் பிடிச்சிருப்பாரு. நீங்க அழகா பாத்தீங்கன்னா முத்து ராயனை பிடிச்சதுக்கும் ராய மஞ்சரியை பிடிச்சதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்படி அமுக்குவான். ஸோ இப்போ என்னோட பாயிண்ட் என்னன்னா, இங்க ஜாக்லின் எங்க எக்ஸ்போஸ் ஆயிருக்கா அப்படின்னா, Raanav ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்சதுக்கு ஜெஃப்ரிக்கு மூச்சு விடாம இருக்குமா அப்படின்னு. அதாவது Rayan ராணஃபோட கழுத்தை பிடிக்கக்குள்ள Raanav சொல்வார் என்னோட கழுத்தை இருக்கிறான்னு. அதுக்கு ஜாக்லின் வந்து சப்போர்ட் பண்ணுவா, நீ வந்து ஜெஃப்ரியோட வயித்தை பிடிச்சா அது வந்து அவனுக்கு ஹர்ட் ஆயிரும் அப்படின்னு. இங்கதான் முத்து வந்து அவருடைய கருத்துல ஜெயிச்சிருக்காரு. அப்போ ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் வயித்தை பிடிச்சாலே அது கொடுமை என்று பொங்குன ஜாக்லின் இங்க Rayan மஞ்சரிக்கு பண்ணது. அவன் வந்து நீங்க நல்லா பாத்தீங்கன்னா Rayan மஞ்சரியோட வயித்தை பிடிக்கிறான், ஜாக்லின் மஞ்சரியோட கையை இழுக்கிறான், சௌந்தர்யா வந்து இப்படி இப்படி பண்றான். அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு கொடுமை இல்லை. இங்க இதைத்தான் முத்து வந்து எக்ஸ்போஸ் பண்ணாரு. உள்ளுக்குள்ள இருக்கிற மரமட்டைகளுக்கு ஒண்ணுமே புரியல, அது புரிஞ்சுதா புரியலன்னு தெரியல, சரியா? புரிஞ்சே இருக்காது. அந்த அருண் கோமாளி நடுவில் அவன் வேற. ஸோ இப்படி இருக்கக்குள்ள மக்கள் உங்கள்கிட்ட கேள்வி, எவ்வளவு தூரம் பயஸ்டா கேவலமா இந்த ஜாக்லின் சௌந்தர்யா பண்ணுது? பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் பண்ணுவாங்க, அந்த பூ சேத்துக்குள்ள விழுந்தா அதுவும் சேராத்தான் போயிருமென்னு. எப்ப இந்த Rayan வந்து சௌந்தர்யா ஜாக்லினோட சேர்ந்தானோ அப்பவே அவன் கதை முடிச்சு. அதே போலதான் ஜெஃப்ரியும். சரிங்களா மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க. சத்தியமா இந்த சௌந்தர்யா ஜாக்லின் இதில் பார்க்கக்குள்ள நமக்கு விபி தான் இருக்குது. ஆ சரி, நன்றி.